தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. Kerala இது இயற்கை அழகிற்கு மட்டும் பெயர் போன மாநிலம் கிடையாது. ஆன்மீக தேடலுக்கும் ஏற்ற இடமாக திகழ்கிறது. இங்குள்ள பல கோவில்கள் இந்தியா முழுவதும் ஆன்மீக தேடலை விரும்பும் பக்தர்கள் மத்தியில் மிகவும் பிரபலமாகும். அந்த வரிசையில் முக்கியத்துவம் வாய்ந்த திருக்கோவிலாக திகழ்கிறது நீர்புத்தூர் சிவன் கோவில். சுமார் 3000 வருட சிவன் கோவில் இது. வருடம் முழுவதும் தண்ணீரிலே தான் இருக்கிறது என்று சொன்னால் நம்ப முடியுமா? டைனோசர்கள் உருவாவதற்கு முன்பு உருவான சிவலிங்கம் இருக்கும் திருக்கோவில்தான் கேரளாவில் உள்ள மலப்புரம் மாவட்டத்தில் புத்தூர் கிராமத்தில் அமைந்திருக்கும் நீர்புத்தூர் சிவாலயம். இந்திய தொல்பொருள் ஆய்வு மையம் இந்த கோவிலில் 3000 வருடத்திற்கு மேலான பழமையான கோவில் என்று உறுதியளித்திருக்கிறார்கள். இந்த கோவிலில் இருக்கும் சிவலிங்கம் சுயம்பு லிங்கமாக தோன்றியது. வருடம் முழுவதும் இந்த கோவில் நீரால் நிரம்பி இருக்கும். இந்த கருவறையை சுற்றியுள்ள சிறிய குளத்தை கங்காதேவி என்று அழைக்கிறார்கள் இப்பகுதி மக்கள். கங்கை ஒரு புனிதமான நதி. இந்த கோவிலுக்கு செல்லும் பொழுது கங்காதேவி நம் பாவங்களை போக்கி நம் ஆன்மாவை தூய்மைப்படுத்துகிறார். சிவபெருமான் நம் வேண்டுதல்களை எல்லாம் நிறைவேற்றுகிறார் என்று கூறுகிறார்கள் இப்பகுதி மக்கள். நீர்புத்தூர் சிவன் கோவிலின் கருவறை வட்ட வடிவத்தில் இருப்பது மற்றும் ஒரு சிறப்பு. இந்த கோவில் பொறுத்தவரை மற்ற கோவில்கள் போல் நாம் ஆலயத்தை சுற்றி வரவோ அல்லது பிரதட்சணம் செய்யவோ முடியாது. ஏனெனில் கருவறையை சுற்றி தண்ணீர் இடுப்பளவு நிரம்பி இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பக்தர்கள் பட்டுப்புறா என்ற இடத்தில் நின்று மட்டுமே சிவபெருமானை தொலைவில் இருந்து தரிசிக்க முடிகிறது. இங்குள்ள சிவபெருமானை நீர்புத்தூரப்பன் என்று பக்தர்கள் அன்போடு அழைக்கிறார்கள். அதிசயமாக 4 அல்லது 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை எப்பொழுதாவது வெயில் காலங்களில் நீர்நிலை அளவு குறையும் பொழுது பக்தர்கள் தாராளமாக கோவிலின் அருகில் சென்று கருவறைக்கு எதிரிலேயே நின்று சிவபெருமானை தரிசிக்கலாம். அதே நேரத்தில் அந்த ஆலயத்தை முழுவதுமாக சுற்றி பார்க்கலாம், பிரதட்சணம் எல்லாமே செய்யலாம். 3000 ஆண்டுகள் பழமையான இந்த கோவில் அறிவியலுக்கு சவாலாகவும் மர்மங்கள் நிறைந்ததாகவும் திகழ்கிறது. நீர்புதூர் மகாதேவர் கோவிலில் சிவலிங்கம் எப்படி உருவானது என்று எவருக்குமே தெரியவில்லை. இந்த சிவலிங்கம் சுயம்புவாக எவ்வாறு உருவாகியிருக்கும் என்ற மர்மமும் இன்று வரை தீர்க்க முடியாத மர்மமாகவே உள்ளது. இந்த சுயம்பு லிங்கம் எப்பொழுதுமே நீரால் சூழப்பட்டுள்ளது. இந்த கோவிலை பற்றியும் அதன் கருவறையை பற்றியும் பல ஆய்வுகளை மேற்கொண்டும் விஞ்ஞானிகளுக்கும் ஆராய்ச்சியாளர்களுக்கும் அது தீர்க்கப்படாத மர்மமாகவே உள்ளது. இந்த கோவிலின் நீர் சூழ்ந்த அமைப்பின் காரணமாக அது உலக புகழ் பெற்றுள்ளது. ஆண்டுதோறும் வரும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் கோவிலின் அமைப்பை கண்டு வியக்கிறார்கள். வழக்கமாக பூமியில் உள்ள எந்த ஒரு பொருளின் தோற்றத்தையும் வடிவத்தையும் அறிவியல் முறையில் பகுப்பாய்வு செய்து அது உருவான விதத்தை எளிதில் கண்டறிய முடியும்.
ஆனால் சுயம்புவாக உருவான இந்த சிவலிங்கம் பற்றி எந்த ஒரு தகவலையுமே விஞ்ஞானிகளால் கண்டறியப்பட முடியவில்லை. உள்ளூர் மக்களின் தகவல் படியும் இந்த சிவலிங்கத்திற்கான தெளிவான வரலாறு இல்லை. ஆண்டு முழுவதும் இந்த கோவிலின் சிவலிங்கம் தண்ணீரால் சூழப்பட்டுள்ளது. இந்த கோவிலில் உள்ள நீர் ஆதாரமும் மர்மமான ஒன்றாக உள்ளது. மழைக்காலங்களில் மட்டுமல்ல, கோடை காலத்திலும் கூட ஆண்டு முழுவதும் இந்த கோவில் சிவலிங்கத்தை தண்ணீர் சுற்றி நிரம்பியிருக்கிறது. இந்த தொடர்ச்சியான நீர் இருப்பு புவியியலாளர்களை கூட குழப்பத்தில் ஆழ்த்தியுள்ளது. இந்த நீர் எங்கிருந்து வருகிறது என்பதற்கு எந்த அறிவியல் ஆதாரமும் இன்று வரை கண்டறியப்பட முடியவில்லை. புராணங்களின்படி இந்த கோவிலில் உள்ள நீரானது பாவத் என்று அழைக்கப்படுகிறது. இந்த நீர் நோய்களை குணப்படுத்துகிறது என்று பக்தர்கள் நம்புகிறார்கள். இந்த நீரில் ஆரோக்கியத்திற்கு நன்மை பயக்கும் சில கனிம மூலங்கள் இருப்பது உண்மைதான். அதனால் இந்த நீர் மருத்துவ நீர் என்று மக்கள் அழைக்கிறார்கள். நீர்புதூர் மகாதேவர் கோவிலின் கட்டிடக்கலை அமைப்பு கூட ஒரு மர்மமாகும். அதன் அமைப்பு கட்டிடக்கலை மற்றும் வானியல் விதிகளை அடிப்படையாக கொண்டு திகழ்கிறது. இன்றைய நவீன கருவிகளை கொண்டும் இந்த கோவிலை முழுமையாக அளவிட முடியாது. அதன் கருவறையின் கட்டுமானம், அதன் வெப்பநிலை மற்றும் அதற்குள் நிலவும் மர்மமான சக்தியை புரிந்து கொள்ள பல முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. ஆனால் குறிப்பிட்ட முடிவுக்கு வர முடியவில்லை. பக்தர்களின் கூற்றுப்படி பல விஞ்ஞானிகள் கருவறைக்குள் சென்ற பொழுது ஒரு அசாதாரண சக்தி இருப்பதை உணர்ந்திருக்கிறார்கள். இந்த பழமையான மர்மம் நிறைந்த கோவிலுக்கு செல்ல பக்தர்கள் நாள்தோறும் படையெடுக்கிறார்கள். நீர்புத்தூர் மகாதேவர் கோவிலை அடைவது மிக மிக எளிது. கேரளாவின் மலப்புரம் மாவட்டத்தில் இந்த கோவில் அமைந்துள்ளது. தமிழ்நாட்டிலிருந்து கொச்சின் அல்லது திருவனந்தபுரம் வரை விமானம் அல்லது ரயில் மூலம் பயணம் செய்து திருவனந்தபுரத்திலிருந்து மலப்புரத்திற்கு பேருந்து மூலம் செல்லலாம். அந்த மலப்புரத்திலிருந்து நகர பேருந்துகள் மூலமாகவோ அல்லது ஆட்டோ மற்றும் டாக்ஸி மூலமாகவோ இந்த திருக்கோவிலை அடையலாம். இத்தகைய சிறப்பு வாய்ந்த கோவிலுக்கு ஒரு முறை சென்று வந்தால் இயற்கையை அனுபவித்த திருப்தியுடன் ஆன்மீக தேடலும் பூர்த்தியடைந்த உணர்வை தரும் என்று கூறுகிறார்கள் பக்தர்கள். அடர்ந்த காட்டுக்கு நடுவிலே அழகான அமைதியான இயற்கை சூழலுக்கு நடுவிலே சிவபெருமானை தரிசிப்பது மனதிற்கு மகிழ்ச்சி அளிக்கும். நீங்களும் இந்த ஆலயத்திற்கு ஒரு முறை சென்று சிவபெருமானை தரிசித்து அவனுடைய அருளை பெறுங்கள் என்று கேட்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.